சிவராத்திரினா ராத்திரினால இருள் தான் இல்லையா? ஆ சிவராத்திரினால இருள் தானே. இருளை பத்தி நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே அப்படிங்கிறார் மாணிக்கவாசக பெருமான். ஆதிசங்கரர் என்ன சொல்றாரு? என்னை சூரியனாலும் பிரகாசிக்க செய்ய முடியாது அப்படிங்கிறாரு. சூரியனாலும் பிரகாசிக்க செய்ய முடியாது. கீதையில வந்து பகவான் என்ன சொல்றாரு? நான் இருளுக்கு அப்பாற்பட்டவன், அது இதை அறிவாளிகளே அறிவர், மற்றவங்களால அறிய முடியாது, அறிவாளிகளே அறிவர் அப்படிங்கிறாரு. வீர் முகமது ஆதிக்கு முன்னே என்னடா சிங்கா அப்படிங்கிற, ஆதிக்கு முன்னே இருள் இருள் அரடி சிங்கி அப்படின்னு வீர் முகமது அப்படிங்கிற ஒரு சித்தர் வர்றாரு. இப்படி எல்லாருமே இருளை பத்தி சொல்லியிருந்தாலும் எந்த ஞான நூல்கள்லையுமே ஆண்டவன், ஆண்டவனுடைய கல்யாண குணங்கள், ஆண்டவனுடைய பெருமைகள் இப்படித்தான் நூல் எழுதியிருப்பாங்களே ஒழிய இருளை முன்னாடி போட்டு யாருமே எழுதுறதில்லை. பரஞ்சோதி மகானை தவிர்த்து பரஞ்சோதி மகானை தவிர்த்து இருளை முன்னாடி போட்டு யாருமே எழுதுனதில்லை. பரஞ்சோதிமான் ஒருத்தர் தான் இருள் என்ற சூனியத்தை பத்தி முன்னாடி போட்டு எழுதுறாரு. என்ன ஒண்ணும் இல்லாத சூனியத்தை முன்னாடி போட்டு எழுதுறாங்களே அப்படின்னு கூட சில அறிவாளிகள் சிந்திக்கக்கூடிய நிலை இருந்தது அப்போ. அப்போ அது போல ஒன்றுமில்லாத சூனியத்தை போட்டு எழுதினாலும் இருள் இல்லையே
ஏகம்
ஏகம், இருள் இல்லையே
தில்லை.
வித்து இல்லை, இருள் இல்லையே உயிர் இல்லை, உயிர் இல்லையில் ஏகமும் இல்லை, இருள் இல்லாத இடமே இல்லை. அப்படிங்கும்போது இருள் தான் எதுக்கு காரணமா இருக்கு? பரிணாமத்துக்கு காரணமா இருக்கு. நள்ளிருளில் நட்டம் போயிட்டாலும் நாது. அதனுடைய பரிணாம செயல்கள் எல்லாமே எதுல நடைபெற்று கொண்டிருக்கு? இருளில் தான் நடைபெற்று இருக்கு. இருள் இல்லாட்டி அந்த பரிணாமம் நடைபெறுமா? அந்த பிரபஞ்சம் தோணி இருக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அப்போ இருள்ங்கிறது என்ன? இருபத்தி மூணு சங்கர் நகர்ல இந்த பரஞ்சோதி உயர்ஞான சபை நடைபெற்று கொண்டிருக்கிறது இல்லையா? இந்த பரஞ்சோதி உயர்ஞான சபையோட முகவரி என்னவா இருக்கு?
இருப்பிடம்.
இருபத்தி மூணு சங்கர் நகர். அப்ப ஆண்டவனுக்கும் ஒரு இருப்பிடம் கண்டிப்பா இருக்கத்தானே செய்யணும். ஆண்டவனோட இருப்பிடம் எதுவா இருக்கு? இருளா இருக்கு. அப்ப இந்த இருள்ல தான் அவனுடைய இருப்பிடமா இருக்குங்கிறதுனால இருளை வந்து முன்னிலைப்படுத்தி இருள் என்ற சூனியத்தை வந்து முதல் அதிகாரமாக நம்ம நான்கடவுள் நூல்ல பரஞ்சோதி மகானை தவிர்த்து வேற எந்த ஞான நூல்லையும் அதை நீங்க பார்க்க முடியாது. அப்படிங்கிறதுனால அவ்வளோ ஒரு சிறப்பான ஞான நூல் ஞான நான்களவும். ஆனா இருளை வந்து தத்துவமா சொல்லலாம் மகான். இருள் இருப்பிடமா இருந்தாலும் இருள் வந்து படைக்க சக்தியற்றது அப்படிங்கிறதுனால அதை தத்துவமா சொல்லல. படைக்க சக்தி உள்ள அந்த ஆதி துணிவு, நினைவு, நாதம், ஜோதி, இதனுடைய ஜோதியிலேருந்து தோன்றின அணுக்களால அணுக்களின் சேருதல், புரளுதல், விலகுதல், இதனால இதனால ஆகாயம், நீர்நிலம், காற்று, நெருப்பு முதலிய பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்களோட பரிணாம விளைவுகளால சந்தர்ப்பமா நீர்வாழ்வோட தாவரம், ஊர்வன, பரப்பன, நடப்பன போன்ற உயிரினங்கள் உயிரினங்கள்கிட்ட பரிசம், சுவை, நாற்றம், கேள்வி, பார்வை, யூகம் என்ற உணர்ச்சி அம்சங்கள் என்று இப்படி பரிணாமங்கள் ஏற்பட்டு பிரபஞ்சம் முழுக்க யார் நீக்கமற நிறைஞ்சிருக்கா? அந்த ஆதி தான் நீக்கமற. ஆனா அந்த ஆதியினுடைய பரிணாம செயல்கள் எல்லாமே எதுல நடைபெற்று கொண்டு இருக்கு? இருளில் தான் நடைபெற்று. இப்போ இருள் இல்லா வித்து இல்லை அப்படிங்கும்போது வித்துக்குள்ளார இருள் இருக்கத்தானே செய்யுது. அந்த வித்தை வந்து பூமிக்குள்ளார வெளிச்சம் படாத மூடி வச்சோம்னா முளைக்குது. வெளிச்சம் படாம போட்டா முளைக்குமா? முளைக்காது. அது போல இருள் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கும்போது அது இருள் தான் பிரதானமா இருக்கு. இப்போ அந்த இருளை பிரதானப்படுத்தினவங்க வந்து சிவராத்திரி அப்படின்னு ஒரு பண்டைய காலத்துல வாழ்ந்த மகான்கள், முனிவர்கள், பெரியவங்கெல்லாம் சிவராத்திரி அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷனை ஏற்படுத்தி அந்த ஃபங்க்ஷன்ல இரவு முழுக்க கண்ணு முழிச்சிட்டு இருக்கணும்னு கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறத பிரதானமா சொல்லியிருப்பாங்களா? கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறதுனால என்ன ஒரு பலன் ஏற்பட போகுது அப்படின்னு நல்லா சிந்தனை பண்ணி பார்த்து கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறத பிரதானமா சொல்லியிருப்பாங்களா? கண்ணு முழிச்சிட்டு இருந்தா இங்க உங்களுடைய இறைவனுடைய திருவடியை அறிய முடியும், அடைய முடியும் அப்படிங்கிறத பிரதானமா சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு நல்லா சிந்தித்து பார்த்தோம்னாக்கா கண்டிப்பாக இல்லை, இருக்காது. அதுக்கு வேற ஏதோ காரணம் இருக்கு. கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறத வந்து பிரதானமா சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம அறிவுக்கு புலனாகுது. புலனாகுதா இல்லையா? சம்பிராத்தே சன்னி ஹிதேகாலே நகி நகி ரட்சகி டுக்குன் கரணை அப்படின்னு பஜகோவிந்தத்துல ஆதிசங்கரர் சொல்றாங்க. அப்படின்னா நீ இது நாள் வரைக்கும் கடைபிடித்து கொண்டிருக்கிற இலக்கணம், உன்னுடைய சம்பிரதாயம், சடங்குகள், இது எல்லாமே மரணம் உன்னை நெருங்கும் போது உன்னை காப்பாத்துமா? உண்மை தெரியாட்டி அப்படின்னு ஆதிசங்கரர் வந்து அந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. அப்போ எந்த ஒரு சடங்கும் சம்பிரதாயமும் அர்த்தம் தெரியாம கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சிக்க முடியுமா அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இல்லை அப்படிங்கிறது தான் இதுல இருந்து புலனாகுது. அப்போ இந்த சிவராத்திரி அப்படிங்கும்போது சிவனை என்ன பண்றாங்க? சிவனை ஒரு பொம்மையா உருவகப்படுத்தும் அப்படின்னாக்கா தலையில வந்து கங்கையும் கழுத்துல பாம்பு ஒரு புலித்தோலை அணிஞ்சு சுடுகாட்டு சாம்பலை பூச்சிக்கிட்டு சுடுகாட்டுல நடனமாடிட்டு இருக்காரு அப்படின்னு உருவப்படுத்தி வச்சிருக்காங்களே, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சிந்தித்து பார்த்தோம் அப்படின்னாக்கா, ருக்கு யஜுர் சாம அதர்வண வேதங்கள் நான்கு வேதங்கள் இருக்கு. இந்த நான்கு வேதங்களுமே இறைவனுடைய தோற்றத்தை பத்தி எந்த விதமான குறிப்புகளும் இல்லை, எந்த விதமான குறிப்புகளும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப இறைவன் எப்படி இருக்கான் அப்படின்னா, அரூபமானவனா, ரூபமானவனா, அரூபா ரூபமானவனா? இல்லை. அவன் எதுக்குமே புலன்களுக்கு சிக்காதவன், பொறிகளுக்கு அகப்படாதவன், ஆனா இல்லைன்னு சொல்ல முடியாதவன். இல்லைன்னு சொல்ல முடியுமா அவனை? அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தோற்றங்கள் எல்லாமே கற்பனை அப்படிங்கிறது வந்து இதை வச்சு நம்ம வந்து நிரூபணம் பண்ண முடியுது இல்லையா? இப்போ புலன்களுக்கு சிக்காதவன், ரூப அரூப அரூபா ரூபங்களுக்கு அப்பாற்பட்டவன், ஆனா இல்லைன்னு சொல்ல முடியாது முடியாதவன். ஆனா இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் தோற்றுவித்து வாழ்வித்து லயமாக்குறோம். தோற்றுவித்து வாழ்வித்து லயமாக்குறோம். உயிரினங்களை மாத்திரமா தோற்றுவித்து வாழ்வித்து லயமாக்குறான் அப்படின்னா, உயிரற்றவங்களையும் தோற்றுவித்து அதனுடைய பயன்களை பெற்றுக்கொண்டு அதை லயமாக்குறான். அப்படி எல்லாமே அவனுடைய செயல்களாக இருந்தாலுமே அவனுடைய செயல்கள் எல்லாமே எதுல நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்த்தாக்கா, இருளில் தான் நடைபெற்று கொண்டு இருக்கு. இருளில் தான் நடைபெற்று கொண்டு இருக்கு இல்லையா? வேற எதுல நடைபெற்று கொண்டு இருக்கிறது? நல்லா சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா, இருள் இல்லாட்டில் பரிணாமம் இல்லை, தோற்றங்கள் இல்லை, இயக்கம் இல்லை. உங்க உடம்புக்குள்ளார ஏதோ ஒண்ணு இருந்து இந்த உடல் இயக்கங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டு கொண்டே இருக்கு இல்லையா? உயிரை தோற்றுவித்து உடல் இயக்கங்கள்லாம் நடைபெற்று கொண்டே இருக்கு. மூச்சு ஓடுது, இதயம் துடிக்குது, ரத்தம் ஓடுது, ஜீரண மண்டலம் எல்லாம் இயங்குது, சாப்பிட்ட சாப்பாட்டை செரிமானம் பண்ண வச்சு சத்துக்களை எல்லாம் உடம்புல சேர்க்குது, உடம்புல சேர்த்துட்டு கழிவுகள் எல்லாம் வெளியில தள்ளுது. இப்படி எல்லா வேலைகளும் தானா நடைபெற்று கொண்டே இருக்கு. நம்ம தூங்கினாலும் அந்த செயல்கள் தான் நடைபெற்று கொண்டே இருக்கு. அப்போ தூங்கும் போது அந்த செயல்கள்லாம் நடைபெறுது அப்படிங்கும் போது அதுக்கு காரணமானவன் நீங்க இல்லை, அதுக்கு ஏதோ ஒண்ணு காரணமா இருக்கு. விழிச்சிட்டு இருக்கும்போது நான் தான் செய்யறேன்னு வேணா சொல்லலாம். விழிச்சிட்டு இருக்கும்போது நான் தான் பேசுறேன், நான் தான் செய்தேன், என்னாலதான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பெருமையா சொல்லிக்கலாம். ஆனா தூங்கிட்டு இருக்கும்போது உங்க மூச்சு காத்து ஓடிட்டு தானே இருக்கு, இயக்கங்கள்லாம் நடைபெற்று கொண்டு தானே இருக்கு. அப்போ அந்த இயக்கங்களுக்கு காரணம் வந்து இந்த நான் சொல்லக்கூடிய அந்த ஏழாவதா இருக்கக்கூடிய ஜீவ அறிவு இல்லை அப்படிங்கிறது இதுலேருந்து புலனாகுது இல்லையா? ஜீவ அறிவு உறக்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் இயக்கங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கு அப்படின்னா இதுக்கெல்லாம் காரணமானவன் காரண புருஷன் வேற ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறது தானே உண்மை. அவனோட இருப்பிடம் எதுவா இருக்கு? இருளா தானே இருக்கு. ஊத்தை குழியிலே உண்டை செய்து உதிர புனலிலே பிண்டம் எடுத்து உதிர புனலில் செய்து மாயக்குடவை செய்த பாண்டபடி இந்த உடம்பு எப்படி இருக்கு, அது மாதிரி இந்த பாண்டம் அந்த ஊத்தக்குழியில எடுத்து செய்த பாண்டம் இல்லையா, இந்த பாண்டம் எப்படி இருக்கு? அப்போ ஒரு பொம்மையை செய்யறோம் அப்படின்னா இது பொம்மை அப்படின்னு ஒரு பொம்மையை காமிக்கிறோம். அந்த பொம்மைக்கு வந்து பொம்மையை செய்தவன் ஒருத்தன் இருக்கான். ஆனா அந்த பொம்மைக்கு வந்து ருசி தெரியுமா? தெரியாது. கேட்கிற வார்த்தைகளுடைய இனிமை புரியுமா? புரியாது. நுகரக்கூடிய வாசனையோட இனிமை புரியுமா? புரியாது. ருசிக்கக்கூடிய பொருளோட கேட்கக்கூடிய பொருள், பார்க்கக்கூடிய பொருள், இதெல்லாம் அதனுடைய பிரித்து அதனுடைய பேதாபேதங்களை உணரக்கூடிய தன்மை அந்த பொம்மைக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா இல்லை. ஆனா கர்ப்பத்துல வந்து ஒரு தாயோட சிசு உருவாகுதா இல்லையா? அது எது எதுல உருவாகுது? விந்து சுரோனிதமும் சேர்ந்து இருள தானே உருவாகுது. இருள தானே அந்த கரு வளருது. இருள தானே குழந்தையாகுது. ஒன்பது மாசம் ஆனோன்னா சரி எல்லா வளர்ச்சியும் ஏற்பட்டு போயிடுது அப்படின்னா அந்த குழந்தை ஜனனமா எடுத்து அதுக்கப்புறம் வெளியில வருது. ஆகையினால இப்ப இந்த பொம்மையை செய்யறதுக்கே ஒருத்தர் தேவை அப்படின்னாக்கா இந்த பிண்டத்தை செய்யறதுக்கு ஒருத்தர் தேவையா தானே இருக்கான். செய்யறவன் இல்லாட்டி செயல் உண்டா? செய்யறவன் இல்லாட்டி செயல் உண்டா? இல்லை இல்லை. அதே போல இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியவன் இந்த ஆண்டவன். இந்த மாதிரி தோற்றங்களை எல்லாம் தோற்றுவித்து வாழ்வித்து லயமாக்கி இவங்களை எல்லாம் ஆண்டு கொண்டு இருப்பதனால அவனுக்கு பேர் என்ன? ஆண்டவன். அவன் இருக்கக்கூடிய இடம் இது இருள். இருள் அல்லவா? இருள தானே அவனுடைய இருப்பிடமா இருக்கு. இருளை தானே இருப்பிடமா கொண்டு அவனுடைய ஆட்சி பீடத்தை நடத்திக்கிட்டு கொண்டு இருக்கிறான். அப்படிங்கும்போது அந்த ஆண்டவன் இருக்கக்கூடிய இடம் வந்து இருளாதான் இருக்கு. அப்படிங்கிறதுனால அதை குறிப்பால உணர்த்தக்கூடியதுதான் இந்த சிவராத்திரி. ஆனா உலக போக போக்கியங்களுக்கு என்ன தூங்கிட்டு இருக்கான் மனுஷன். உலக போக போக்கியங்களுக்கு விழிச்சிட்டு இருக்கான். உலக போக போக்கியங்களை அனுபவிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா சினிமா பார்க்கணும், நல்லா டிவி பார்க்கணும், நல்லா உலக போக போக்கியங்களை வேற என்னென்ன இருக்கோ எல்லா நாடுகளையும் சுற்றி பார்க்கணும், அந்தந்த நாடுகளில் உள்ள இன்பங்களை எல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு அதுக்கு மனிதன் வந்து முழிச்சிட்டு இருக்கான். அதுக்கு மனிதன் முழிச்சிட்டு இருக்கான் இல்லையா? அதுக்கு தானே முழிச்சிட்டு இருக்கான். இந்த அறியாமை அப்படிங்கிற இதை போக்கி அறிவுடையவனா மாறணும் அப்படிங்கிறதுக்கு தூங்கிட்டு இருக்கான். அறிவுடையவனா மாறணும், ஆண்டவனுடைய திருவுடைய அடையணும் அப்படிங்கிற உண்மையான நோக்கத்துக்கு தூங்கிட்டு இருக்கான். ஆகையினால இந்த சிவராத்திரி நன்னாள்ல இந்த அறியாமையை நீக்கி இந்த பிரம்மம் தான் இந்த பிரபஞ்சமா பரிமணித்திருக்கு, அது இல்லாத இடமே இல்லை, சத்தியம் ஒன்றே சகலமும் அதுவே அப்படிங்கிறது போல அது ஒண்ணுதான் எல்லாமே பரிணாமித்திருக்குது, நான் அதுக்கு அந்நியம் இல்லை அப்படிங்கிற உண்மைய அந்த அறிவுடைமைய அறியாமையை நீக்கி அறிவுடைமையை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த நாளுக்காக நம்ம விழித்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சிவராத்திரியை குறிப்பிடுறாங்களே ஒழிய இரவு முழுக்க கண் விழித்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் ஏற்படுத்திட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் நல்லா அனுபவிச்சுட்டு நல்லா உணவை சாப்பிட்டுட்டு விடிஞ்சோடனே படுத்து தூங்குறதுக்காக இந்த சிவராத்திரி ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. இப்போ இரவு முழுக்க முழிச்சிருக்கோம், நாளைக்கு காலையில கண்டிப்பா தூங்க தானே போறோம். அப்ப அவன் இரவு முழுக்க முழிச்சிருந்ததுனால பயன் என்ன அப்படின்னு நல்லா சிந்தனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னாக்கா, இறைவனுடைய திருவடியை அடையணும். என்ன அவனுடைய அடை திருவடியை அடையறதுக்காக நம்ம வந்து அறியாமையை நீக்கி அந்த அறிவுடைமையான ஒரு தன்மையில நம்மளை வந்து மாத்திக்கணும் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வு இல்லாததால அதைத்தான் விவேகானந்த பெருமான் என்ன சொல்றாங்க, எழுமின் விழுமின் அப்படிங்கிறார். உம் எழுமின் விழுமின், விழித்திருங்கள், என்ன அந்த உண்மையை அறியறதுக்காக விழித்திருங்கள். உலக போக போக்கியத்துக்காக முடிச்சிட்டு இருக்கீங்களே, இந்த உலக இந்த உண்மையை ஆண்டவனை அறியறதுக்காக விழித்திருங்கள் அப்படிங்கிறது அதை தான் அந்த குறிப்பிடுறாங்களே ஒழிய, நல்லா சிந்தனை பண்ணி பார்த்தோம்னா நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம மூதாதையர்கள்லாம் ஒரு அர்த்தம் இல்லாத ஒரு பண்டிகையை ஏற்படுத்தி வச்சிருப்பாங்களா அப்படின்னு சிந்தனை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக ஒரு இரவு முழுக்க முடிச்சிட்டு இருக்கிறதுக்காக ஒரு பண்டிகையை கண்டிப்பா ஏற்படுத்தி வச்சிருக்க மாட்டாங்க. ஆனா அதை குறிப்பாக சொல்றாங்க, இரவு முழுக்க விழித்திருந்து நீ என்ன பண்ணு, ஆட்டம் பாடு, கொண்டாடு, ஆஹ் நல்லா சாப்பிடு, சினிமா பாரு அப்படின்னு சொல்லாது. என்ன பண்றாங்க, எத்தனை கால பூஜை? நாலு கால பூஜை, நாலு காலம்தான் சிவராத்திரி, நாலு காலம் தான் இரவுல. ஆஹ் நாலு கால பூஜை. அப்ப நாலு கால பூஜையை பண்ணிருக்கணுமா, கண்டிப்பா முழிச்சுக்கிட்டே இருந்தாகணும் இரவு முழுக்க. அந்த இரவு முழுக்க முழிச்சிருந்து பூஜையில ஈடுபடு, தெய்வ பக்தியில ஈடுபடு, ஆண்டவரை அறிய முற்படுன்னு தான் சொன்னாங்களே ஒழிய, மூதாதையர்கள் சொன்னாங்க இரவு முழுக்க முழிச்சிரு, இரவு முழுக்க முழிச்சிருந்து என்ன பண்ண சொல்றாங்க, இறை வழிபாட்டுல ஈசனுடைய சிந்தனையில இரவு முழுக்க இரு அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது ஒரு தொடக்கம். இன்னையில இருந்தாவது நீ வந்து போக போக்கு முழிச்சிருந்து இறைவனை பத்திய சிந்தனைக்கு தூங்காது, இன்னையில இருந்தாவது போக போக்கியர்களுக்கு தூங்கி இறைவனை பத்திய சிந்தனைக்கு முழிச்சிருங்க அப்படிங்கிறதுக்காக இது ஒரு தொடக்கத்துக்காக இது ஒரு தத்துவத்தை வந்து மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்காக இந்த ஒரு ஃபங்க்ஷன், இந்த ஒரு நிகழ்வு சிவராத்திரிங்கிற ஒரு ஆன்மீக நிகழ்வு வந்து ஏற்படுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தானே உண்மையான தத்துவமா இருக்க முடியும்.
இரவு முழுக்க முழிச்சிரு அப்படின்னு சொல்றது, இரவு முழுக்க முழிச்சிருக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு சிந்தனை பண்ணி பார்த்தா கண்டிப்பாக இல்லை. அப்போ எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் மனிதனை இறைவனை அடையக்கூடிய தன்மை இந்த மனிதனுக்கு மாத்திரமே இருக்கிறதுனாலையும் இந்த சிவராத்திரி அப்படிங்கிற அந்த புனித நன்னாள்ல நமக்கு ஒரு பிரதீட்சை ஏற்படுத்தி கொண்டு, என்ன பிரதீட்சை ஏற்படுத்தி, இன்றிலிருந்து அதாவது இந்த உலக போக போக்கங்களுக்கு தூங்கிட்டு இறைவனை அடையணுங்கிற சிந்தனைக்கு நான் முழிச்சிருப்பேன் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கிற நன்னால தான் இந்த சிவராத்திரி எடுத்துக்கணுமே ஒழிய, இரவு முழுக்க கண் விழித்து திரும்பவும் கொண்டாட்டங்கள்ல உலக போக போக்கியங்களுக்கு தூங்கணும் அப்படிங்கும்போது கண் முழிச்சு என்ன பண்ண போறோம், திருப்பி போக போக்கியங்கள்ல தான் ஈடுபட்டு இருக்கோம் இல்லையா? அந்த ஒரு மாதிரி ஒரு நிகழ்வுல ஈடுபடாத உண்மையான இறைவனை அடையணும். இறைவனை பற்றிய அந்த தத்துவ விளக்கங்கள்லாம் நம்ம அறிவுக்கு ஏற்பட்டு அறிவுல தெளிவு ஏற்பட்டு அந்த இறைநிலையை எல்லாரும் அடையணும், முற்படணும் அப்படின்னா என்ன வேண்டும்? நமக்கு இறை சிந்தனை தான் வேண்டும். அதுக்காக நம்ம முழிச்சிருக்கணும் அப்படிங்கிற நல்ல சந்தோஷத்தோட தத்துவ தவஞானி பரஞ்ஜோதி ஞான ஒளி சாமிகள் அவங்க சிவராத்திரியை பத்தி ஒரு அருமையான உரை ஏற்கனவே நிகழ்த்தியிருக்காங்க. அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு சிறிய அளவுல இந்த உரையை நிகழ்த்தின சந்தோஷத்தோட அவங்க ஜெகத்மகா குரு ஞான ஒளி பரஞ்சோதி மானின் திருவடிகளையும் தத்துவ தவஞானி பரஞ்சோதி ஞான ஒளி சுவாமிகளின் திருவடிகளையும் வணங்கி இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்கிறேன். சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.